இது நன்னை அன்னை மீது ஆணை இதுக்கோ சாமர்த்தியம் வேணுண்டா அப்ப அதுக்கு தான் நான் லாயக்குங்கிறியா நீ அதுக்கு தான் லாயக்கு தாயே பிடை கொடுங்கள் நான் வெற்றியோடு திரும்புகிறேன் சின்ராசு நீ எங்கப்பா போவ எங்க இல்லாம போவ நீ மனசுக்கா பத்து வச்சிருக்க ராட்சசனுக்கு பத்து வச்சிருக்க நந்த பாலன் கருணை புரிவான் ஆனந்த பாலன் கருணை வணக்கம் வணக்கம் நான் உன்கிட்ட கேட்டேனா ஒரு மரியாதைக்காக மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தலையா பூச்சிணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்க கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் ஆஹ் பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வாரிங்க அங்க சுத்தியில் இல்லன்ட்டாங்க அங்க இல்லடா ஏற்ற விட்டு வாங்க சரிங்க

வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கா இனிமே உள்ளூர்ல வேலையே கேக்குறது இல்ல வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது வரண்டா தர்பூசி தலையா காடி டேரா ஓ அந்த புட்டில தான் பணம் வயிறு நகை நட்டு எல்லாமே இருக்கடா அது போனா போட்டோம் ஊரே நட்டிட்டு இருக்கு அந்த காப்பாத்துவோம் ஐயா நான் திரட இல்லங்க நான் வெளிய ஊர்க்காரன் நான் பேரு பெட்டி எடுத்துட்டு இருந்தாங்க ஓடறாங்க ஐயேமாந்துட்டானு ஐயோ சாரியான கிட்ட வாங்காவுட்டுட்டனே ஏ என்ன ஏப்பா என்ன என்ன சொன்ன இதுக்கு கூட லாய்க்கு இல்லையா இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு எதிரியே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமா ஒரு வாழ்க்கை நடத்தல என் பேரு இல்ல

நீதிமாறுட பாத்ததெல்லாம் உனக்கு டெல்லி எனக்கு டெல்லி ஆ அண்ட ஜவரா உட்கிருக்கனே பார் நான் வரேன் பாத்து பேசுடா ஒரு மாதியா இருக்கான் அடிச்சற போறான்

மூளை இல்லாதவனு வண்டியில முடிய இல்லாதவனு ஏமாந்தவனுக்கு ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்திருக்கு

நான் எப்படியாவது உங்களுக்கு சிசிய நான் சேரணும் எனக்கு ஒரு சிசிய அவசியம் தேவைதா வாங்க நீங்க வீட்டுக்கு போலாம் இதெல்லாம் என்ன தங்கமா ஆமா நீங்க பரம்பரை சொத்து பரம்பரை சொத்தா ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் சரி வா வாங்க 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 உட்காருங்க அப்பா இதெல்லாம் உங்களுக்காக தயார் பண்ணது கொடலு நெஞ்சு கறி மூளை இதெல்லாம் ஸ்பீடா உள்ள போனதுக்காகத்தான் கோட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்

யோ அயோ அயோயோத்துக்கோடியாங்க அய்யோ பாத்தியா பாத்தீங்கயா யாருன்னு தெரியா இங்கயோ பார்த்த மாதிரி இருக்கு

அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடுக்க ஓடவா என்னடா குதிரை முத்து ஒன்னு நான் ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு திருட்டான்னு பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட அப்பவே கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் உடனே இந்த வேட்டி அவரு ஐயோ ஜட்டி போடல நீ எப்படா ஜட்டி போட்ட அவர நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு இங்க பாருங்க கரண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒன்னு பிரண்ட் எல்லாம் பேசடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தான ரூபா தான நம்ம இது என்னையா அது பம்பா இருக்கு ஏன் ஆடு அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவர்க்கே 2000 ரூபாய் கொடுக்குறாங்க அவங்க கிட்ட பேசாதீங்க எதார்னால நேர் நேரா பேசுங்க அட மடையா கண்ணன பொடவேலியா இருக்கு நேருக்கு நேரா தான நின்னு பேசுறேன் நான் என்ன கோடைய வந்துட்டு பேசுறேன் ஐயோ தலைவர் யாரு யாரு ஓடு நிந்துங்க நீ ஓ ஆடுங்கற

இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் கேனையுங்க அவங்களுக்கு நம்ம ஒரு திருக் திருக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கண்ணா ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிருக்கேன்னு சொன்ன அவன் நம்ம தலைவரை குறை சொல்ல பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலைய காட்டுங்கடா அண்ணே பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்கண்ணே இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்கண்ணே அமுக்கடா அப்பா இங்கே வந்துட்டியா உங்க போன கால்ரா தப்பிச்சுட்டாரு இந்த கால்ராவுக்காக வெயிட்டிங்ல தர்ம சத்திரமா வேலை சத்துட்டீங்களா இல்ல மிச்சு மிஸ்வர்த்தீங்களா இந்த பாத் உள்ளூர் அவமானப்படுத்துறேன் எனக்கு போய் கட்டிக்கல்யாணம் உனக்குடா அதை சொல்லி உனக்கு பிடிச்சிருந்திருக்க ஐயா அவன் ஏமாத்துறங்க சுயமா சம்பாரிச்சது

நீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை எளக்கார பாத்திராங்கன்னு வச்சிக்கோங்க பொங்கலால அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழறல அர்த்தமே இல்லை வட்டி அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கா மக்கத்துல விசாரிச்சுக்கிறலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குதிரைபுத்து நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா ஆள் மாரத்தோட பண்றீங்க

உங்களுக்காக நடக்கிற்கு பதினஞ்சு இருபது முப்பது நீ வழிவிடு வழிவிடு சொல்லி நான் விடாம ஓட்டிட்டு வந்தா நான் வழிவிடலான்னு சொன்னேன் நீ என்ன சொன்ன

அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி 왔다ச்சே மாப்பிள்ள வந்தாரே ஒடியா வந்தாச்சு பத்தற வேண்டியதா சீக்கிர சீக்கிர ஓ ஓ மாமா இது வந்துடு மாமா மாமா வந்து கட்டிக்குறேன் நானா மாப்பிள்ள ஆ நான் மபடியா ஓய் வந்துக்குறேன் நான்தான் மாப்பிள்ள வந்து வாங்க வாங்க

என் பேரு உன் உங்க கண்ணிக்கட்டுமா ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கிய உன் கைய கொஞ்சம் புடிச்சுக்கட்டுமா எங்கேயே காத்து அய்யோ இங்கேயும் மோதிரம் இங்கும் மோதிரம் சரியான காம்பினேஷன்

ஒரே கொட்ட கொத்தி போற மரியாதை ஓடிப் போயிடு. உங்களுக்கு தெரியாது. 25 ரூபா கொடுத்து பாம்பு சட்ட பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதை டவள பண்ணிருக்கீங்களா? உங்க காதை ஜெவாக்குறேன் பாருங்க. ஹாய். ஏய் இத யாரோ மாமா கையாலேயே பிடிပါ. போங்க. என்ன கையால பிடிக்கிறது? நான் விரல்லே பிடிச்சேன் பாரு. பாம்பு வாயை தேச்சிருக்குன்னு சொன்னானுங்க. இப்ப கடிக்குது. என்ன பாம்பு கடிக்குது? பாம்பு கடிச்சிடுச்சா? తెలుசு. சின்ன

அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்.